ஆன்மீகம் வாழ்வை புடமிடுகின்ற வாழ்வை சமநிலைப்படுத்துகின்ற ஒரு புள்ளியாக இருக்கின்றது இறைவனோடு நெருக்கத்தை உருவாக்குகின்ற பொழுது வாழ்வு பேரமைதியை காணும் என்பது பலராலும் உணரப்பட்ட விடைய அந்த வகையில் இன்று மிக முக்கியமாக நெதர்லாந்து ஆன்மீக பணியத்தினுடைய ஈடுபாட்டோடு அவர்களுடைய ஒருங்கிணைப்போடு பெல்ஜியத்தில் அமைந்துள்ள பெனு அன்னையினுடைய திரியாத்திரை இதுவரும் சனிக்கிழமை பதினோராம் திகதி நடைபெற இருக்கின்றது திருவிழா பெருந்திருவிழா பெருவிழாவாக அன்னையினுடைய வருடம் தோறும் பெல்ஜியம் நோக்கி மக்களுடைய யாத்திரை ஆன்மாவோடு இறைவனோடு நெருக்கத்தை கொண்டு வர அன்னை தரிசனம் கொடுத்த இடங்களில் தன்னுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்திய இடங்களில் இணைப்பை ஏற்படுத்தி கொள்ள மக்கள் பெருந்திரளாக பெருவள்ளமாக ஒருங்கிணைவது வல்லமையாக இருக்கின்றது அந்த வழக்கத்தின் அடிப்படையில் இன்று மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெணுகண்ணுடைய திருவிழா நோக்கி எல்லோருடைய ஆயத்தங்களும் ஆன்மாக்களும் தங்களை ஆயத்தம் செய்கின்ற நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் அந்த வகையில் நெதர்லாந்து ஆன்மீக கத்தோலிக்க ஆன்மீக பணியத்தினுடைய செயலாளர்கள் செயலாளர் ஆண்டன் துரையப்பா அவர்களை இன்று அந்த திருவிழா தொடர்பான விவரங்களோடு இணைத்துக் கொள்ள விரும்புகின்றோம் வணக்கம் ஆண்டன் வணக்கம் மீண்டும் வெனு அன்னையினுடைய ஆசீர்வாதங்களோடு இன்று நாங்கள் சந்திக்கின்றோம் அந்த ஆசீர்வாதத்தோடு அன்னையினுடைய திருத்தலத்தை நோக்கி மக்களுடைய யாத்திரை பயணம் ஆரம்பமாக இருக்கின்றது அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் இந்த வருடம் மிகவும் சிறப்பாக கடந்த வருடமும் கூட ஆஹ் பெரும் சிறப்பாக நடைபெற்றிருந்த இந்த விழா இன்னும் சிறப்பாக இறைவனோடு ஒன்றிக்க செய்கின்ற பயணமாக இருக்கின்றது இந்த பெனு அன்னையினுடைய இந்த இந்த வருடத்துக்கான சிறப்பை பற்றி கொஞ்சம் கூறிக்கொண்டு நாங்கள் அடுத்த கேள்விகளுக்கு செல்லலாம் என்று முக்கியமாக அந்த பெனு அன்னை நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் மக்களுக்கு அது புலம்பெயர்ந்த இழுத்து புலம்பெயர்ந்த மக்களுக்கு லூர்து அன்னை திருத்தலம் பற்றி நிறைய அறிந்திருக்கிறார்கள் பிரான்ஸ்லேயே ஆனால் பெனு அன்னை பெல்ஜியத்திலே பெனுவிலே மலைக்குன்றிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இருந்து மார்ச் வரை எட்டு தடம் மெரியட் என்ற சுருவிக்கு மெரியன்னை காட்சி அளித்திருக்கின்றார் அந்த காட்சி அளித்த இந்த வருடம் குறிப்பாக எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகின்றன அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு காட்சி கொடுத்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் வத்திக்கானால் வந்து உறுதிப்படுத்தப்பட்டது இது உண்மையாகவே காட்சி மறியெண்ணெய் காட்சி கொடுத்ததென்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எனவே பதினாறு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு மரியட்டன்ற சிறுமிக்கு மரியெண்ணெய் காட்சி கொடுத்தாலும் பதினாறு ஆண்டுகள் பிடித்தது ஆய்வு செய்து உண்மையில் மரியெண்ணெய் காட்சி கொடுத்தது உண்மை ஆண்டு அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்பு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த வருடம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவையொட்டிய விழாவாக இருக்கின்றது வெணுஎண்ணெய் குறிப்பாக புலம்பெயர்ந்த ஈழத்து தமிழர்கள் அண்ணியை நோக்கி படியெடுப்பதற்கு தமிழர் திரியாத்திரை எடுப்பதற்கு காரணம் மே மாதத்தில் இரண்டாவது சனிக்கிழமை வலிமையாக ஐரோப்பாவில் இருக்கின்ற அனைத்து ஈழத்து தமிழர்களும் அங்கே படை முக்கிய காரணம் வந்து அண்மையிலே கடந்த வருடம் வந்து மருதுமடு அன்னை மருதமடு அன்னையை நோக்கியே தான் எமது மக்கள் ஒன்று கூடுவார்கள் மே மாதம் மாதாவின் ஆண்டு மரியன்னையின் மரியன்னையின் மாதம் எனவே கடந்த வாரம் கடந்த ஆண்டு நெதர்லாந்து தமக்கத்தொலிக்க ஆன்மீக பணியகம் மருதமடு அன்னையை அந்த பேராலயத்தின் வளாகத்திலே நிறுவி இருந்தது இந்த வருடம் மிகவும் சிறப்பிக்கின்ற விதம் ஒன்று என்னன்னு சொன்னால் தாயகத்திலே ஈழத்திலே மரதமடு அன்னை நூறு ஆண்டு விழாவை கொண்டாடுகின்றார்கள் இந்த மரதமடு அன்னை வடக்கிலே தமது தாயகத்திலே ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் நூறு ஆண்டுகள் கடந்து சென்ற அதே வேளையிலே இந்த மரதமடு அன்னையை வரவேற்று தரிசித்த எமது யாழ் மாவட்ட குறுமுதல்வர் இங்கேயும் இதே மண்ணுக்கும் இதே மருதமடு அன்னை நோக்கி வந்து அவரே வந்து விழாவுக்கு தலைமை தாங்கி வழிநடத்து என்றது மிகவும் சிறப்பான அம்சம் நான் நினைக்கின்றேன் உண்மைதான் இந்த மருதமடு அன்னையினுடைய திரு யாத்திரை இப்பொழுது நினைத்தாலும் கூட அந்த யாத்திரைக்கான அஹ் ஆயத்தங்கள் ஆயத்த காலங்கள் மிகவுமே மிகவுமே மனதுக்கு ரம்யமான நினைவுகளை தருகின்ற காலமாக இருக்கின்றது புலம்பெய் இந்த தாயகத்தில் இருக்கும் பொழுது கூட ஆஹ் மன்னார் மாவட்டத்தில் உள்ள அந்த மடு பிரதேச மடு எண்ணெயை நோக்கி மக்கள் பெருந்திரளாக தங்களுடைய தங்களுடைய ஆன்ம பலத்திற்காக தங்களுடைய குணமாக்கலுக்காக தங்களுடைய அஹ் துன்பங்களை மாதாவோடு பகிர்ந்து கொள்வதற்கும் கூட தங்களுடைய சுமைகளை இறக்கி கொள்வதற்காக அங்கு படையெடுப்பது அல்லது அங்கு போய் தங்கி இருப்பது இன்னும் ஞாபகங்களை தருகின்றது கூடாரங்கள் அமைப்பதும் கூட்டாக சமைப்பதும் கூட்டு திருப்பலிகளில் பங்கு கொள்வதும் சிவமாலை ஓதுவதும் என்று இப்பொழுதுமே அந்த அந்த இடம் ஒரு புனிதமாக ஒரு ரம்யமான இடமாக இப்பொழுதுமே இருக்கின்றது அந்த அன்னை மடுமாதாவினுடைய பிரசன்னம் அடிக்கடி மறை மாவட்டங்களுக்கு சென்று மக்களை ஆறுதல் படுத்துகின்ற மக்களை தேடி போகின்ற வளமையும் கூட கடந்த வருடங்களில் கல பல காலங்களில் இருந்துக்கின்றது இப்ப அண்மையில் கடந்த இந்த இந்த வருடம் மடுமாதா வடக்குள்ள பட பல இடங்களுக்கு கத்தோலிக்க மறை மாவட்டங்களுக்கு சென்றிருக்கின்றார் எல்லோருமே கத்தோலிக்கர் மாத்திரமல்ல அனைவருமே மாதாவை வரவேற்றதாகத்தான் நாங்கள் அறிகின்றோம் செய்திகள் அனைத்துமே அனைத்து கிராமங்களிலும் மாதா செல்லும் பொழுது அவர்கள் அங்கு வரவேற்றிருக்கின்றார்கள் அது ஆஹ் மாதாவினுடைய அந்த கரிசனை அரவணைப்பு இன்னும் மக்களுக்கு தேவை என்பதை அங்கு கண்ணீர் மல்கி நின்ற மக்களிடையே காணக்கூடியதாக இருக்கின்றது ஆகவே புலம்பெய்த தேசத்திலும் கூட இந்த தாகம் அன்னையினுடைய ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கின்ற தேவை சொன்னது மாதிரி இந்த அந்த சிறுமிக்கு காட்சி கொடுத்த அந்த நீரூற்று அந்த நீரூற்றுக்கிடையில் இந்த நீரூற்று கூட ஒரு குணமாக்கலுக்கான ஒரு தாயாக அந்த மாதா இருக்கின்றார் ஆகவே இந்த வெனுவண்ணையினுடைய தரிசனத்துக்கு செல்பவர்கள் குணமாக்கலுக்கான வழிபாடுகள் அங்கு நடைபெறும் அங்கு நடைபெறுகின்ற வழிபாடுகள் எப்படி அமைக்கப்படுகின்றன மக்களுக்கான ஒரு ஒரு துன்பத்தை இறக்கி விடுக்கின்ற தேவையோடு நோக்கித்தான் அதிகமானவர்கள் வருகின்றார்கள் அவர்களுக்கான என்னென்ன விதமான வழிபாடுகள் அல்லது என்ன விதமான நிகழ்வுகள் அங்கு நடைபெற இருக்கின்றன என்று சொல்லுங்கள் முக்கியமாக என்னென்று சொன்னால் நீங்கள் குறிப்பிட்டது போல மருதமடுவிலே தாயகத்திலே ஒவ்வாறு மன்னாரிலே மாந்தோட்டத்திலே மருதமடு அன்னை இருக்கின்ற அதே வளாகம் போன்றே பெல்ஜியத்திலே பெரு என்ற இடத்திலே வந்து காடுகள் புடைசூளை அன்னை தாய்ந்து அந்த வளாகத்திலே மருதமடு அன்னையும் வந்து அழகாக எங்களுக்கு காட்சி தந்து வீட்டிற்கின்றார் உண்மையிலேயே நிறைந்த மக்கள் அந்த ஆலய பே பேராலய இயக்குனர் மோடு கலைக்கும் போது சொன்னார் நிறைந்த தமிழ் மக்கள் அங்கே வருகைந்து இருக்கின்றார்கள் இந்த அன்னையை தரிசிப்பதற்காக வந்ததை தான் பார்த்திருக்கின்றேன் தண்டன் கேட்டிருக்கின்றார்கள் இந்த பக்கம் போவது என்று சொல்லி கேட்டு அண்மையிலேயே கடந்த வாரத்திலே கடந்த ஆண்டு நாங்கள் அந்நியை போனோம் நிறைய ஆயிரக்கணக்கான மக்கள் இடையிலே தனித்தனியாக போய் அன்னையை தரிசனம் பெற்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அன்னை னை காட்சி கொடுக்கும் போது அந்த சிறுமிக்கு மூன்றாவது காட்சியில் சொன்ன வார்த்தை ஒன்று நீங்கள் என்னை நம்புங்கள் நான் உங்களை நம்புவேன் என்று அந்த குருவானவர் நம்பவில்லை உண்மையாகவே உமக்கு மரியன்னை தான் காட்சி தந்தார் ஆண்டு அருங்குறிய கேட்கின்றார் அப்போ மரியால் சொல்லிவிடுகிறார் சிறுமிக்கு அந்த அவருடைய மொழியிலே நீங்கள் என்னை நம்புங்கள் நான் உங்களை நம்புவேன் என்று உண்மையாக நீங்க சொன்னது போல அந்த நிறைந்த எங்களுடைய கத்தோலிக்கர்கள் எல்லாமே நிறைந்த எமது சகோதர உறவுகள் அங்கு அதிகமாக வாடுவதற்கு காரணம் அவர்கள் கூட மரிய நம்புகிறார்கள் மாதா சொன்ன வார்த்தை நீங்கள் என்னை நம்புங்கள் நான் உங்களே நம் அவளை நம்பி வார மக்களுக்கு நிச்சயம் நிறைய பிரச்சனைகள் தீந்து அமைதி கிடைத்து அவர்களுடைய தேவைகள் நிறைவேறியது மட்டுமில்லாமல் அவர்கள் எங்களோடு பகிர்ந்ததை நாங்கள் கேட்டிருக்கின்றோம் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம் கூடுதலானவர்களுக்கு கிடைத்தது பாக்கியம் குழந்தை பாக்கியம் அவர்கள் வந்து அன்னியனுடைய பெயரே வச்சிருக்கிறார்கள் பெனு பெனடிட்டா பெனட் என்று நிறைய பேர்களை வைத்தது மட்டுமில்லாமல் அந்த குழந்தைகளுக்குரிய ஞானஸ்தானத்தை கூட அந்த ஆலயத்திலேயே கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை சில பேர் பெற்றோர்கள் வந்து எப்போ வருகிறது மாதாவி ஒரு முறை தூக்க வேணும் என்று கூட எங்களை கேட்டிருக்கிறார்கள் குழந்தை விரம் கிடைத்ததுனால அதனாலே மண் அன்னை இடம் எங்களுடைய ஈழத்து அன்னை இந்த பெனு அன்னை பேராலயத்திலே வந்து அமர்ந்ததே எங்களை கிடைத்த ஒரு பாக்கியமாகத்தான் நான் கருதுகிறேன் இரண்டாவது வழிபாடுகள் பதினோராம் திகதி நாங்கள் பெருநாளாக இருந்தாலும் முன்னை நாள் பத்தாம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு அன்னை காட்சி கொடுத்த சிட்டாலயத்திலே திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து மெழுதிரி பவனியும் நீரூற்றை நோக்கி நடைபெறும் அதனைத் தொடர்ந்து மறுநாள் மற்றே நாள் திருநாள் திருப்பலி காலை பத்து முப்பது மணிக்கு குணமாக்கும் நற்கருணை ஆராதனை நடைபெறும் அதனைத் தொடர்ந்து அன்னையினுடைய தேர்ப்பவனியாக அன்னை எடுத்து செல்லப்பட்டு இந்த மரதமடு அன்னையை நோக்கி பவனியாக சென்று அங்கே மரதமடு அன்னை வீற்றிருந்த இடத்திலே அன்னையோடு சேர்ந்து அன்னைந்த இடத்திலே வழிபாடுகள் நடத்தி நீரூற்றை நோக்கி சென்று அன்னை காட்சி கொடுத்த இடத்தில் காலை வழிபாடு முடிவடையும் அதனைத் தொடர்ந்து சரியாக மாலை இது நான்கு மணிக்கு திருநாள் திருப்பலி தொடங்குகின்றது எனவே யாழ்மறை மாவட்ட இந்த விழாவை தலைமை தாங்கி வழிநடத்துகின்றார் மிகவும் ஆவலோடு ஆஹ் ஆத்ம தேடலோடு மக்கள் எல்லாருமே காத்திருப்பார்கள் கத்தோலிக்கர் மட்டுமல்ல இந்த மாதாவுடைய தரிசனத்தை பெறுவதற்காக அல்லது மாதாவினுடைய அந்த நீரூற்றில் தங்களுடைய சுகங்களுக்காக காத்திருக்கின்ற மக்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள் ஆகவே அவர் எல்லோரும் சேர்ந்து இந்த பதினோராம் தேதி தங்களுடைய யாத்திரைக்கான இறுதி நாளில் ஆஹ் பங்கெடுப்பார்கள் என்று நம்புகின்றேன் இந்த வகையில இன்னும் ஒரு கேள்வி யாத்திரை என்றும் பொழுது ஒரு ஆத்ம ஆஹ் ஆஹ் ஆத்ம சோதனை செய்வதாக அல்லது ஆன்மாவை ஆஹ் தயார்படுத்தலாக அல்லது இறைவனோடு ஒன்றிப்பதற்கான ஒரு நோக்குக்காக தங்களை தயார்படுத்துகின்ற நிலை ஏற்படுகின்றது இந்த யாத்திரை என்றும் பொழுது உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் ஒரு ஆஹ் ஆன் கத்தோலிக் ஆன்மீக பணியத்தினுடைய செயலாளராக பல யாத்திரை நீங்கள் நீ ஸ்தலங்களில் உள்ள அஹ் பெருவிழாக்களை நடத்துவதற்கு ஒருங்கிணைத்திருக்கிறீர்கள் உங்களுடைய தனிப்பட்ட அனுபவம் இந்த மாதாவினுடைய தரிசனத்துக்குடாக நீங்கள் பெற்ற அனுபவம் யாத்திரைகளுக்கு செல்வது அல்லது யாத்திரைகளுக்கான அந்த விழாக்களை ஒழுங்குபடுத்துவது தொடர்பாக உங்களுக்கு ஏற்பட்ட மாறுதல்கள் அல்லது மாற்றங்கள் அல்லது மாதாவினுடைய அனுபவங்கள் எப்படி என்று எங்களுக்கு பகிர்ந்து கொள்ள முடியும் நிச்சயமாக நான் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மரியனனுடைய பேராலயத்திலேயே விழாக்களை ஒழுங்கு செய்வதற்கு ஆவணம் செய்திருக்கின்றேன் அந்த வகையிலே இந்த வருடம் நான் இந்த இட்டு தடவை அன்னை காட்சி கொடுத்தது பல மக்களுக்கு தெரியாது இந்த இட்டு தடவைகளை நான் வந்து என்னுடைய ஆன்மீக ஊதியம் யூடியூப் இணையதளத்திலே எங்களுடைய நான் பதிந்திருக்கின்றேன் என்று சொன்னால் அன்னை ஆனவள் ஆரம்பத்திலே அந்த பதினொரு வயது சிறுமிக்கு முதலாவது தடவை தொழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தோராம் இருந்து பதினைந்தாம் இருந்து மார்ச் மாதம் வரைக்கும் எட்டு தடவை அன்னை அந்த குளிர் பனி நிறைந்த இடங்களிலே காட்சி கொடுத்திருக்கின்றாள் அந்த காட்சி ஒவ்வொரு காட்சியையும் நான் வந்து வாசித்து அதை நான் எமது தமிழ் மொழியாக்கம் செய்து அதை எமது மக்களுக்கு செய்யும் போது பல விடயங்களை உணர்ந்திருக்கின்றேன் என்னில் நீங்கள் என்னை நம்புங்கள் நான் உங்களை நம்பி கடுமையாக செபி நீங்கள் என்னை நம்புங்கள் என்ற மூன்று வார்த்தைகள் நீ என்னை தேடி நான் ஏழைகளின் அன்னை என்ற இந்த மூன்று வார்த்தைகளும் அங்கே இந்த எட்டு காட்சிகளிலேயும் முக்கியம் பெறுகின்றன எனவே வந்து ஈழத்து எமது தமிழர்களுக்கு இந்த மூன்று வாக்கு வார்த்தைகளும் வந்து முக்கியமாக இருக்கின்றது நான் ஏழைகளின் தாய் அதாவது வந்து புலம்பெயர்ந்த நாங்கள் வந்து ஆன்மீகத்தில் வந்து ஏழைகள் தான் அன்னையை நோக்கி எங்களுடைய குறைகளை தீர்க்க போகும்போது நிச்சயமாக அன்னையுடைய பரிந்துரை செய்யும் போது நிச்சயமாக அந்த தேவைகள் நிறைவு செய்கின்றாள் என்பது நான் கண்கூடாகவும் நானே நிறைய அனுபவித்திருக்கின்றேன் நிச்சயமாக நீங்கள் என்னை நம்புங்கள் நான் உன்னை நம்புவேன் கடுமையாக செபி என்று சொல்லியிருக்கிறேன் அந்த செபமாலை கடுமையாக செபி என்ற செபமாலை எவ்வளவு துன்பம் வந்தாலும் அன்னையானவள் தன்னை உங்களை காப்பாற்று அடையாளம் நான் பல விடயங்களிலே பல சோதனைகளிலே பல துன்பங்கள் வரும்போது அன்னையிடம் கேட்கும் போது நிச்சயமாக நான் நிறைய அனுபவித்திருக்கின்றேன் அதாவது இந்த பெனு திருத்தலம் வந்து ஒரு அழகான திருத்தலம் எல்லாரையும் இயற்கை சூழ்ந்த எல்லாரையும் இழுத்து கவர்ந்து ஒரு தளத்திலே ஐயாயிரம் பேர் தொடர்ந்து இருந்து அந்த திருப்பலிகளையும் வழிபாடுகளையும் காணக்கூடிய ஒரு அமைதியான இடம் நிச்சயமாக ஒவ்வொருதரும் ஒரு முறையாவது வந்து அனுபவித்து பார்த்தா தெரியும் இரண்டாவதாக மரதமடு அன்னை வீட்டிருக்கின்ற இந்த புகைப்படத்தை கூட நீங்கள் பார்த்தா தெரியும் அதற்கு முன்னாலேயே நீங்கள் தனிமையாக இருந்து ஒரு வேண்டுதல்களை ஒரு செபமாலியை சொல்லும்போது உங்கள் மனத்தில் கிடக்கின்ற அமைதியை விட ஒரு சந்தோஷமும் கிடைக்காது எனவே நிச்சயமாக என்னுடைய வாழ்விலும் எனது கூடிய வாழ்விலும் வந்து பல விடயங்களில் அன்னையானவர்கள் வந்து வழி நடத்தி இருக்கின்றார் என்று சொன்னால் பல மக்களுக்கு உணர்ந்திருக்கின்றார்கள் வழிநடத்தல் என்று நான் நூற்றுக்கு நூறு உணர்த்துகின்றேன் ஒரு மாதாவுக்கான பணியை செய்வதிலும் அல்லது திருத்தலங்களை நோக்கி நாங்கள் செல்வதற்கான ஊந்துதல் பெறுவதும் கூட தாயினுடைய அழைப்பு இறைவனுடைய அழைப்பு என்றே நான் நம்புகின்றேன் அந்த அழைப்பு பலருக்கு கிடைத்திருக்கின்றது அந்த அழைப்பு விடுக்கப்படுகின்ற பொழுது அந்த அந்த செவிகள் இறைவனை நோக்கி அல்லது மாதாவினுடைய வேண்டுகோளை நோக்கி அல்லது வேண்டுதலை நோக்கி எங்களுடைய செவிகள் திறக்கின்றனவா என்பது கூட எங்களுடைய அழைத்தலின் தான் நாங்கள் புரிந்து கொள்ள முடியும் ஆகவே யாராருக்கு எல்லாம் இந்த அழைத்தல் கிடைக்கிறது நிச்சயமாக அவர்கள் எல்லாம் பாக்கியம் பெற்றவர்கள் என்று நினைக்கின்றேன் மாதாவினுடைய தரிசனம் கிடைத்து அவருடைய வாழ்வில் அமைதிகளை பெறுவதற்காக அவர்கள் செல்கின்றார்கள் இந்த ஆண்டு விசேடமாக அந்நேயருக்கான ஆண்டாக கொள்ளப்படுகின்றது இல்லையா ஆகவே இந்த நீங்கள் விசேடமாக மடு எண்ணையோடு சேர்ந்த அந்த நேசிப்பும் மடுத்தாயினுடைய பாசமும் பிணைப்பும் அவருடைய இந்த இணைப்பும் ஒரு பெரு இடைவெளியை புலமைந்த தேசத்தில் மக்களுக்கு தந்திருக்கின்றது ஆகவே அதனுடைய நிறைவு இணைப்பாக இந்த இந்த வெனுமாதா உங்களுக்கு பெரும் ஆதரவாக இருக்கின்றார் என்று நினைக்கின்றேன் இந்த மடு மடு மடுமாதாவினுடைய தரிசனம் எங்களுடைய தாயகத்தில் செல்வதற்கான காரணங்கள் அது எப்படி நடைபெற்றிருக்கின்றது அதனுடைய தேவை மாதாவினுடைய தரிசனத்தினுடைய தேவை என்னவாக இருந்தது எப்படியான பிரதி பலன்களை தாயகத்தில் நடைபெற்றிருக்கின்றன என்ற நீங்க அறிந்திருக்கிறீங்க நிச்சயமாக நான் இப்ப ஆண்டுகளுக்கு முதல் இந்த வருடம் நூறாவது ஆண்டு மரியன்னை அஹ் மருதமடு அண்ணு ஐம்பது ஆண்டுகள் கழித்து நூறாவது ஆண்டு நிறைவிலே நமது வடக்கிலே அதாவது வடக்கு யாழ்மறை மாவட்டத்திலிருந்து பிரிந்ததுதான் மன்னார் மறை மாவட்டம் எனவே மன்னார் மறை மாவட்டத்துக்கும் யாழ்மறை மாவட்டத்துக்கும் தொடர்பு இருக்கிறது எனவே எல்லா மறை மாவட்டங்களுக்கும் வந்து மரதோடு மண்ணை கொண்டு போகவில்லை ஏனென்று வடமாகாணத்தை கொண்டு வரப்பட்டதாவது யாழ்மறை மாவட்டம் என்று சொன்னால் அதிலேயே பிரிந்ததுதான் மென்னார் எனவே நூறாவது ஆண்டின் நிறைவு விழாவை மென்மார் மாவட்டம் முடித்து மறை மாவட்டம் முடித்து யாழ்மறை மாவட்டத்தை கொண்டு வரப்பட்டது எனவே யாழ்மறை மாவட்டத்திலே மருதமடு அன்னை கொண்டு போகின்ற ஒவ்வொரு பணித்தளங்களும் ஒவ்வொரு பிரதேசங்களும் வந்து எழுச்சி அடைந்ததாகத்தான் இருக்கின்றது இன்றும் கூட பல இடங்களில் மருதமடு அன்னை எமது சகோ இந்து சகோதரர்கள் நிறைய மரதமடு அன்னை வழிபட்டு அதனூடாக நிறைய பலங்கடை அடைந்து அடைந்திருக்கின்றார்கள் என்பது நான் கண்கூடாக பார்த்ததும் நிறைய கேட்டும் இருக்கின்றேன் எனவே அந்த மருதமடு அன்னை ஈழத்து அன்னை ஈழத்து தாய் என்று நாங்கள் வர்ணிக்கின்ற அந்த அன்னை புலம்பெயர்ந்த இருந்த தேவை கருத்தான் அவர்களுக்கும் எனது பிள்ளைகள் அவர்களுக்கும் எனது காட்சி தேவை எனது தரிசனம் தேவை என்பதற்காகத்தான் இந்த ஐரோப்பாவிலே பெல்ஜியத்திலே பெனு பேராலயத்திலே வந்து உதித்து காட்சி தருகின்றார் என்றது வந்து ஒரு ஆணித்தனமான உண்மை அதுதான் வரலாறு என்றுதான் நான் நினைக்கின்றேன் எனென்று சொன்னால் அண்ணே பரதமடு மாதாவினுடைய நினைவுகள் இன்னும் எனக்கு பசுமையாக இருக்கின்றது அந்த சோளம் பொறி எல்லாம் நாங்கள் எடுத்துக்கொண்டு போய் மாதாவினுடைய திருப்பவனி நேரம் அவ்வளவு பூரி போடு மாதாவை மாதாவுக்கு தூவி எங்களுடைய ஆராதனைகளை செய்வதும் அந்த மடு பிரதேசத்தை சுத்தி நாங்கள் ஒரு கூட்டம் கூட்டமாக குழுவாக இருந்து செபிப்பதும் அந்த செபமாலை அஹ் செபம் ஒருங்கிணைக்கின்ற ஒருங்கிணைத்த இனங்களுக்கு இடையிலே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்திய காலங்கள் எப்பொழுதுமே சுகமாக இருக்கின்றன அதுக்கான மடுமாதா திருநாள் வருகின்றது என்றால் அதுக்கான ஆயத்தங்கள் எல்லாம் பரபரப்பாகவே இருக்கு மடுமாதா வர அந்த இந்த மே மாதம் சிறப்பாக மாதாவுக்குரிய மாதமாக இருக்கின்றது ஆகவே அந்த காலங்களில் நாங்கள் எங்களை தயார்படுத்துவது சிவமாலை சொல்லுவது அந்த பங்கு தலங்களில் அதற்கான ஆயத்தங்களை மேற்கொள்வது என்பதெல்லாம் ஒரு ப ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு பரவசத்தை தருகின்ற காலங்களாகத்தான் இருக்கின்றது எங்களுடைய வெனு மடுமாதாவும் அங்க இருந்து வெனு தலத்துக்கும் வந்திருக்கிறார் அவருடைய திருச்சிருவம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது நிறுவப்பட்டிருக்கின்றது அழகாக அந்த ஆஹ் காட்சி தந்து கொண்டிருக்கின்றது ஆகவே இந்த எங்களுடைய வெற்றிடங்கள் மாதாவுக்குரிய மாதாவுக்கு இருக்கிற மாதாவுக்கும் அஹ் மக்களுக்கும் அஹ் அல்லது பக்தர்களுக்கும் இடையில் இருந்த இணைப்பை இறுக்கம் தருவதாக இந்த நம்புகின்றேன் பொதுவாக மடு எண்ணெயை தொடர்ந்து லூட்ஸை நோக்கி எங்களுடைய மக்களுடைய பயணம் இருந்திருக்கிறது மஜு நோக்கி பயணம் இருந்திருக்கிறது பெனுவெண்ணெய்யுடைய சிறப்பு நெதர்லாந்து கத்தோலிக் ஆன்மீக பணியத்துக்கு ஊடாக மக்களுக்கு தெரியப்படுத்துகின்ற பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு ஆறுதலை தரும் என்று நினைக்கின்றேன் அவர்கள் இலகுவாக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய இடமாக ஐரோப்பாவில் இருக்கின்ற மக்களுக்கு அது இருக்கின்றது ஆக எப்படியான பயண வசதிகள் எப்படியாக வந்து சேரலாம் தங்குவதற்கான இடங்கள் எப்படி அந்த திரு திருவிழாவில் மக்கள் பங்கு கொள்ளலாம் என்ற விவரங்களை கொஞ்சம் சொல்ல முடியுமா வளமையாக நாங்கள் இந்த வருடம் வந்து நெதர்லாந்து தமிழ் கத்தொழிக்கு ஆன்மீக பணியகம் அஹ் மே மாதத்தில் ரெண்டாவது சனிக்கிழமை செய்கின்ற இந்த தமிழர் திரு யாத்திரை வந்து இந்த வருடம் வந்து உம் பதினோராந்தேதி நடைபெறுகின்றது வழமையாக இந்த வருடம் இருபத்தாறாவது வருடம் அதே நேரத்தில் மக்கள் கூடுதலாக தங்களுடைய கார்களில்தான் வருவார்கள் ஆறும் முதல்லே இப்போ அயலில் இருக்கின்ற பணியகங்கள் ஜேர்மன் சரி பிரான்ஸ் சரி பெல்ஜியம் சரி பஸ்ஸுகள் அந்தந்த இடங்களில் இருக்கிற மக்கள் வந்து தாங்களே பஸ்ஸுகளை அரைஞ்ச ஒழுங்கு செய்து வருகிறார்கள் உதாரணமாக வந்து சிலர் வந்து ஃப்ரான்ஸில் இருக்கின்ற பணியகங்கள் வந்து எங்களிடம் தொடர்பு கொண்டார்கள் தங்களுக்குரிய சில வசதிகளை ஏற்படுத்தி தர சொல்லி நாங்கள் அதுகளை செய்து கொடுத்திருக்கின்றோம் அதே மாதிரி ஜேர்மன் பணியகம் வந்து வளமையாக அவர்கள் அதிகமான மக்கள் வா வருகின்றார்கள் அவர்களுக்கு தெரியும் அதே மாதிரி வேறு வேறு நாடுகளில் இருந்து வருகிறவர்கள் கூடுதலாக எங்களுடைய தொடர்புகள் தெரியும் பணிய இயக்குனர் அடிகளார் மூலமாகவும் அல்லது செயலாளர்கள் மூலமாகவும் எங்களுடைய நிர்வாகத்தின் உறுப்பினர்களுக்கும் வந்து அவர்களுடைய ஒரு தொடர்பு கொண்டு வருகிறார்கள் அவர்களுக்கு தேவைகள் வரும்போது நாங்கள் அந்த உதவிகளை செய்யக்கூடியது சிலர் வந்து முதல் நாள் வந்து தங்குவதற்கும் வந்து இடங்கள் கேட்டிருக்கின்றார்கள் அந்த இடங்களையும் வந்து சில நோயாளர்கள் சிலர் வந்து தங்கி சில வழிபாடுகளில் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கூடிய ஒழுங்குகளை நாங்கள் செய்து கொடுக்க தயாராக இருக்கின்றோம் நிச்சயமாக அந்த குணமாக்கல் வழிபாடு என்று நீங்கள் அதில் குறிப்பிட்டிருந்தீர்கள் அஹ் குணமாக்கல் வழிபாட்டை வேண்டி பலர் தங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள காத்திருப்பார்கள் அவை அவர்களுக்கான வசதிகள் அல்லது அவர்களுக்கான தேவைகள் மேலதிக கேள்விகள் இருந்தால் நிச்சயமாக அஞ்சு அவர்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அவர்களுடைய இலக்கத்தை நான் இதில் அவர் விரும்பும் பொழுது அதை நான் நிச்சயமாக அதில் போடும் பொழுது நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு மேலதிக விபரங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்றால் பலருடைய தேவை அஹ் குணமாக்கலுக்கான தேவை அஹ் நிறையவே இருக்கின்றதாகவே நீங்கள் முதல் நாளே சென்று தங்கியதற்கான அந்த வழிபாடுகளில் பங்கு பெற்றதற்கான ஆர்வம் பலரிடம் இருக்கும் என்று நம்புகின்றேன் ஆஹ் இதோடு இன்னும் பரவசமாகாத ஒரு நீங்கள் அஹ் தாயகத்தில் இருந்த போது மடுதண்ணையோடு இருந்த அந்த ஒன்றித்தல் போல ஆஹ் மெழுதிரி பவனி அதனைத் தொடர்ந்து அவ் துறைய என்று துறையப்பா அவர்கள் கூறியது போல ஆஹ் பின்னேரம் அஹ் மாலை திருப்பலியை தொடர்ந்து திருச்சுரூப பவனியும் இடம்பெற இருக்கின்றது ஆகவே ஒரு பெரும் விழாவாக அஹ் அன்னையோடு ஒன்றிப்பதற்கான ஒரு இரண்டு முழு நாட்களாக அந்த நாள் பெருவு பெருவிழா காணியிருக்கின்றது வெனுகண்ணனுடைய தரிசனம் பெறுவர்கள் நிச்சயமாக அஹ் ஒரு அஹ் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாகவே நான் காண்கின்றேன் ஆகவே முடிந்தவர்கள் நீங்கள் விரும்பியவர்கள் அல்லது இறைவனோடு ஒன்றிக்க விரும்பியவர்கள் தனிய கத்தோலிக்கர்கள் மாத்திரமல்ல பல பெரும் மதத்தவர்கள் கூட மாதாவுடைய தரிசனத்தில் மாதாவினுடைய ஆரம்பத்தில் அஞ்சன் சொன்னது போல அவர்களுக்கான என்னை நம்பி வருகின்றார்கள் அவர்களுடைய நம்பிக்கை அதிகமாக இருக்கின்றதாகவே அந்த நம்பிக்கை நிமித்தம் அவர்கள் தாங்கள் கேட்கின்ற அல்லது வேண்டுகின்ற அல்லது நினைக்கின்றவைகள் நிறைவேறக்கூடிய சாத்தியக்கூறுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது அவர்களுடைய அனுபவத்துக்கூடாக நாங்கள் அறிந்து கொண்ட உண்டு ஆகவே என்ற இறுதியாக உங்களுடைய பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள் தொடர்ச்சியாக ஆன்மீகத்தோடு மக்களை ஒன்று ஒன்றுவிப்பதற்கான ஒரு முழு நேரமாக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கொண்டு பயணம் செய்து வருகின்றீர்கள் ஒரு ஆன்மீக செயற்பாட்டாளராக ஆகவே இந்த இந்த ஆன்மீகம் தற்காலத்தில் இந்த உலக போக்கில் நிச்சயமாக ஒரு தேவையான ஒன்றாக மக்களை பக்குவப்படுத்துகின்ற மனங்களை பக்குவப்படுத்துகின்ற மனிதர்களை பக்குவப்படுத்துகின்ற மனிதர்களை மனிதர்களாக வாழ வைக்கின்ற மனிதத்துவத்தோடு பயணிக்க செய்கின்ற வாழ்வியலை தருகின்ற ஆன்மீகத்தை நீங்கள் ஊக்குவிப்பதற்காக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் ஏனென்றால் மக்களை ஒருங்கிணைக்க வேண்டிய மக்களை பக்குவரத்து பணியிலும் மக்கள் இணைய வேண்டும் என்பது இத்தற்காலத்தினுடைய மிக முக்கியமான தேவையாக இருக்கு இறுதியாக உங்களுடைய நிறைவாக எங்களுடைய பெனுவனுடைய திருத்தலம் நோக்கி மக்கள் வருகின்ற மக்களுக்கு உங்களுடைய செய்தி எண்ணத்தை கொடுக்க போகுது இந்த செய்தி என்னவென்று சொன்னால் நீங்கள் கூறின மாதிரி தான் அதாவது வந்து அன்னை சொல்லுகின்றார் அழகானவா இந்த நீரூற்று அனைத்து இனங்களுக்கும் சொந்தமாக்கப்பட்டது நான் துன்பங்களை நீக்கவே வருகின்றேன் இந்த அன்னை வெணுவன்னை காட்சி கொடுத்தது உங்கள் துன்பங்களை நீக்கவே அந்த நீரூட்டில் மெரியட் சிறுமிக்கு காட்சி கொடுக்கும்போது இந்த நீரூற்று அனைத்து மக்களுக்கும் பொதுவானது சமய இன பேதமின்றி அனைத்து மக்களுக்கும் பொதுவான அந்த நீரூற்றில் மூலமாக எங்கள் துன்பங்களை குணமாக்கி எங்கள் தேவைகளை அன்னிடம் சமர்ப்பிக்க உங்கள் அனைவரையும் இந்த தமிழர் தெரியாத்தலை பங்கு பெற மரதமடு அன்னை வீட்டிற்கும் அந்த பேராலயத்திலே நீங்கள் வந்து அன்னையின் அருளை பெற வேண்டும் என்றும் அது ஒரு முறையாவது வந்து அந்த அந்த அன்னையின் பாதம் பணிந்து அந்த அருளை பெற்றால் ஆன்மாவும் நிறைவடையும் என்றது என்னுடைய நன்றி என்றன்னா உங்களுடைய இந்த செய்திக்கு நிச்சயமாக செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய அருமை பெருமையான அன்னையாக வீட்டிருக்கின்ற அஹ் வெணுவன்னையினுடைய ஆசிர்வாதத்தை பெறுவதற்காக மக்கள் பலருக்கு தெரியாம இருக்கலாம் ஆகவே அவர்களுக்கான செய்தியாக அண்ணன் துறையப்பா அவர்கள் என்று என்னோடு அணைந்து நினைக்கிறார் அவரோடு இந்த பெனுவண்ணை பற்றி பேசும் பொழுது அந்த பெனுவண்ணனுடைய வரலாறுகளை நான் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு நெஞ்சின் நெகிழ்ச்சி தருகின்ற ஒரு வரலாறாக இருந்தது மனதுக்கு அன்னையினுடைய தரிசனம் இந்த பூமியில் உள்ளவர்களுக்கு தன்னுடைய தரிசனத்தை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற தன்னுடைய தரிசனத்தினால் நான் உங்களோடு இருக்கின்றேன் உங்களுக்காக இருக்கின்றேன் என்ற செய்தியை அன்னையாக அவர் இருந்திருக்கின்றார் என்று இன்னும் பார்க்கும் பொழுது அவருடைய ஆறுதல் ஆறுதல் தேவைப்படுபவர்களுக்கு நிச்சயமாக அது பெரும் ஆதரவாக இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது ஆகவே நிச்சயமாக உங்களுடைய அஹ் யாராருக்கெல்லாம் அழைத்தல் கிடைத்திருக்கின்றதோ பலருக்கு கிடைக்கும் இந்த வருடம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது ஆகவே என்றையப்பா அவர்கள் கூறியது போல பெனு அண்ணனுடைய தரிசனத்தை சென்று தரிசனத்தை பெற்று உங்களுடைய வாழ்வு அமைதி பெற வேண்டும் என எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நிற்கின்றேன் பெனு அண்ணனுடைய திருவிழா திரியாத்திரை சிறப்பாக நடைபெற ஆஹ் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே தெரிவித்து நிற்கின்றேன் உங்களோடு இணைந்து கொண்டு இந்த தகவல்களை எங்களுடைய மக்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக ஆண்டன் நெதர்லாந்து கத்தோலிக்க ஆன்மீக பணியத்தினுடைய செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அண்டன் ரயப்பா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் நன்றி என்று மிக்க நன்றி மெய்வழி தொலைக்காட்சியின் ஊடாக எமது அண்ணனுடைய புகழை உலகெங்கும் பரப்புவதற்கு உதவிய உங்கள் நிர்வாகத்துக்கும் உங்களுக்கும் பணியகன் சார்பிலும் என் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் நதிநீர்களே இன்றைய சமூக வழிகூடாக ஆன்மீகம் ஒரு பயணத்துக்கான அழைப்பு உங்களுக்கு வெனு எண்ணெய் கூடாக கிடைத்திருக்கின்றது முடிந்தவர்கள் உங்களுடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடை பெற்றுக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்